கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைங்கன்னு சொல்றதுக்கு சாட்சியா நமக்குள்ள இருக்கக்கூடிய விசேஷம் என்ன? நாம அவருடையவங்கள் தான் சொல்றதுக்கு சான்றா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தாட்சி என்ன அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்விங்க கேட்டா நம்மளுடைய பதில் என்னவா இருக்கும்? நிறைய பேர் நான் வேதம் வச்சிருக்கிறேன், வேதத்துல இருக்கக்கூடிய பெயர் தான் எனக்கும் வைக்கப்பட்டிருக்குது, நான் வாரம் தவறாம சபைக்கு போய்கிட்டு இருக்கிறேன், என் குடும்பம் சபைக்கு போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. இது சரியான பதில் இல்லைன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனா தேவனுடைய பிள்ளைங்க தான் அப்படின்றதுக்கான அடையாளத்தை நம்மக்கிட்ட தேவனை அறியாதவங்க தேடும்போது அது காணல் நீர் போல இருக்கும்னா நம்ம தேவனுடைய பிள்ளைங்கன்னு சொல்றது வீண் தானே. அதனால இன்னைக்கு இதை ஒரு உதாரணத்தின் மூலயமா நேரம் எடுத்து சிந்திச்சு பார்ப்போம். மொரார்ஜி தேசாய் குஜராத் மாநிலத்தோடைய முதலமைச்சராக இருந்தப்போ அவருடைய ஒரே பொண்ணு பன்னெண்டாவது வகுப்பு பரீட்சை எழுதியிருந்தாங்க. நல்லா படிச்சிருந்தோம் அந்த பரீட்சையில அவங்க தோத்து போயிட்டாங்க. மறுகூட்டல் செஞ்சு பார்த்தா நிச்சயம் வெற்றி பெற்றுருவேன் அப்படின்றத நம்பி அவங்க அவங்க அப்பா கிட்ட போய் அதுக்கு அனுமதி கேட்டாங்க. ஆனா தேசாய் அதுக்கு சொன்ன பதில், அம்மா நீ சாதாரண குடிமகனுடைய மகளா இருந்தா மறுகூட்டல் செஞ்சா அதுல வெற்றி பெற்றா யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா நீ இந்த மாநில முதல்வருடைய மகள், தப்பி தவறி நீ மறுகூட்டல்ல வெற்றி பெற்றன்னே வச்சுக்கோ, தேசாய் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தான் மகளை வெற்றி பெற செஞ்சாருன்னு எல்லாரும் பேசுவாங்க. அதனால நீ சிரமத்தை பார்க்காம இன்னொரு முறை படிச்சு பரீட்சை எழுது, இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாரு. அந்த பெண்ணுக்கு உலகமே தெரியாது. அவ ஒரு சின்ன பொண்ணு, வாழ்க்கையில அவளுக்கு அனுபவங்களும் கிடையாது. தாய் இல்லாத தனக்கு சகலமும் அப்பாதான் வாழ்ந்துட்டு இருந்தவ தான் உயிருக்கு உயிரா நம்பிய அப்பா கூட தன்னுடைய மனசை புரிஞ்சுக்காம தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்து கொள்ளாம அவருடைய நிலையிலிருந்தே பேசிட்டாருன்றதை நினைச்சு பார்க்கறப்போ அவளால தாங்கி கொள்ளவே முடியல. துக்கத்தை சொல்லி அழறதுக்கு யாருமே இல்லாத நிலையில தூக்க மாத்திரைங்க தான் துணைன்னு நினைச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய ஒரே மகளை துடிக்க துடிக்க பறி கொடுத்த மொரார்ஜி தேசாய் என்ன சொன்னாரு தெரியுமா? நான் நேர்மையோட வாழ்றதுக்கு என்னுடைய மகளை பலி கொடுத்து தான் ஆகணும்னா என் மகளை கொடுப்பேனே தவிர நேர்மையை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை அறியாத ஒருத்தர் தான் வாழ்க்கையில தான் கடைப்பிடிச்ச நேர்மைக்காக தன்னுடைய மகளை விலையா கொடுக்க தயங்காத போது தேவ பிள்ளைகளாகிய நாம நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக எதை தியாகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம்? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் தேவனை கண்டு கொள்றதுக்கு நம்ம எப்படிப்பட்டவங்களா வாழ்றோம்? மற்றவங்கள போல உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சவங்களா வாழ்றோமா? இல்லை கிறிஸ்துவுக்காக எதையும் இழக்க தயாரா இருக்கிறோமா? என் நிமித்தம் இந்த உலகத்துல தனக்கு சொந்தமான எதை இழந்தாலும் அதற்கு ஈடா அவன் நூறத்தனையா பெற்றுக்கொள்வான்னு சத்தியம் நமக்கு சொல்லுது. நம்ம எதை இழந்திருக்கிறோம் நம்மளுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்றதுக்கு? இல்லை கிறிஸ்துவை பின்பற்றத்துக்கு நாம என்ன தியாகம் செஞ்சிருக்கிறோம்? தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்வான்னு மார்க் எட்டு முப்பத்தி அஞ்சுல வேதம் நமக்கு அழகா போதிக்குது. எதை இழந்தாலும் தேவனை இழக்காத விசுவாசமும் எதுக்காகவும் பரிசுத்தத்தை விட்டு கொடுக்காத வைராக்கியமும் நமக்கு இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்போதான் நம்மளுடைய சாட்சியினால தேவன் மகிமைப்பட முடியும். கிறிஸ்துவ போல மறுரூபப்படக்கூடிய விசுவாசிங்க தான் தேவனை இந்த உலகத்துல காட்ட முடியும். என்னை கண்டவன் பிதாவை கண்டவன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. என்னை கண்டவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டவன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்குதா? அவர் நமக்குள்ள வாசம் செஞ்சு அவரை போல மறுரூபப்படும்படியான பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நாம அதை சரியா செஞ்சோம்னா தேவனுடைய பிள்ளைங்க தான் அப்படின்ற சாட்சியை நம்ம நிச்சயம் பெற்று இருக்க முடியும். சிந்திப்போமா? தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.